போட்டி நம்பர் 13 TNPL ஓட பேண்ட் வேகன் கீப்ஸ் ரோலிங். பயங்கரமா இருந்திருக்கு கேம்ஸ்ல. அந்த வகையில் இன்னைக்கு NRK vs SKM Salem Spartans. Expected out swing, அந்த ஒரு ஆங்கிள் லெஃப்ட் ஹேண்ட் இருக்கு. நல்ல ஒரு துவக்கம். சூப்பர் ஷாட், ஸ்ட்ரெயிட் பேட், தரையோட தரையா அடிச்சிருக்காரு ஹரி நிஷாந்த். ஷார்ட் பால் புல்லு அழகா இருந்துச்சுங்க பார்க்க. ஒரு காலை தூக்கி ஒரு நட்ராஜா ஷாட்னு வாங்க. எஸ், போயிருக்காரு, ஸ்ட்ரெயிட்டா போயிருக்காரு. அது ஒரு மிக அற்புதமான விஷயம். சோனு யாதவ்,
அனிருத்தா ஸ்ரீகாந்த், யாமா சூப்பர் ஷாட்டுங்க. ஷெரான் பிளை சூப்பர் சிக்ஸ். நீங்க வந்த உடனே சிக்ஸ். ஹரி நிஷாந்த் காத்துள்ள பக்கம் போன ஓவர் அவர் ஜாக்கிரதையா ஆடுறப்பே தெரியும் இந்த ஓவர் டேக் ஆன் பண்ணுவாருன்னு. 15வது ஹாஃப் செஞ்சுரி வந்திருக்கு ஹரி நிஷாந்துக்கு. TNPL one of the most successful batters. நல்ல கன்சிஸ்டன்சி, நிறைய ரன்ஸ் அடிச்சிருக்காரு. அவரோட அக்கௌண்ட்ல இன்னொன்னு back to back half centuries.
ஸ்ட்ரேட்டா ஃபீல்டர் கையிலங்க, ஸ்ட்ரேட்டா ஃபீல்டர் கையில ரீப்ளேஸ்மெண்ட் சொல்லியிருந்த.
பட் இருந்தாலும் இந்த நல்ல ஷாட் அது. பட் இந்த எண்ட் அடிச்சுட்டாருனா வெளியே போயிருக்கோம். பட் ராங் எண்டை பிக் பண்ணாரு. ஸோ நல்ல ஃபார்ம்ல இருந்தாரு. 50 அடிச்ச உடனே Surf Excel Matic catch of the match அங்க. சேலம் 62 for 1.
17 பால் ஃபேஸ் பண்ணியாச்சு, பவுண்டரி வரல. ஆனா விவேக் ஃபேஸ் பண்ற முதல் பால் பெரிய ஷாட்டுக்கான முயற்சி.
Sachin Rathi on hattrick. Big hitting Vivek once more. பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் பாலே பார்த்தீங்கன்னா பெரிய ஷாட்டுக்கு போயிருக்காரு, செட்டிலே ஆகல. சோனு யாதவ் அவர் ரொம்ப ரொம்ப safe fielder. Surf Excel Matic catch of the match. Vivek gone for 0, 62 for 2.
Rajagopal ஸ்ட்ரைக்ல. ஆஹா, அதுல இருந்து வெளியே வந்தாச்சு. Off the mark Nitish Rajagopal, அருமையான பிளேயர்.
முதல் பால் அவுட்டுங்க. ஒரே ஓவர்ல 3 விக்கெட். சச்சின் ராட்டி you beauty, மேட்சே மாத்தி விட்டாருங்க ஒரு ஓவர்ல.
ஃபென்டாஸ்டிக்கா போட்டிருக்காருங்க. இந்த பால் வந்து ஸ்லோயர் த்ரூ the ஏர், வைடரா போட்டாரு. பட் அபிஷேக் செல்வகுமார் பார்த்தீங்கன்னா ஒரு பெயின்ஃபுல் இன்னிங்ஸ், அவர் அவுட் ஆனார். பட் நல்ல கேட்ச் கேபி அருண் கார்த்திக், செம ஃபீல்டர் அவர். Abhishek gone for 12, 63 for 3.
ஓ, செம ஷாட், ரொம்ப க்ளோஸா இருக்கலாம். அம்பையர் இன்ட்ரெஸ்ட் காட்டல, ஆனா காட்டியிருக்காரு. கொஞ்சம் யோசிச்சு டைம் எடுத்து அந்த முடிவை கொடுத்திருக்கார்.
Looking at the ball tracking here, pitching in line. Impact in line, wickets umpire's call, original decision is out. Rajesh, you can stay with your original decision of out. You're on screen, make the signal now, please.
Kavin ஒரு ரனுக்கு காலி, 66க்கு 4.
Out on பார்க்கணும், ரொம்ப ரொம்ப க்ளோஸா இருக்கு. அவுட் கான்.
எல்லாரும் ஒரு செகண்ட் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. காட் பிஹைண்ட், காட் பிஹைண்ட் பேட்ல பட்டு இருக்குங்க. இப்போ பாருங்களேன், 69 for 5. Chennai 1 எதுங்க? பாரிஸ் கார்னரா?
இது டோல் ஃப்ரீ நம்பர் மாதிரி இருக்கா நீ? இது செமையான ஷாட், ஸ்லிப்பும் கிடையாது. அதனால ஒரு தேவையான பவுண்டரி.
அவுட்டுங்க. What a catch!
Extraordinary கேட்சுங்க. பாருங்க, அதே மாதிரி லேட் கேட் தான் ஜஸ்ட் அப்பா அடிச்சாருங்க. அது ஆக்சுவலா thick edge, not thin edge, thick edge. பால்ல இருந்து அந்த ஏந்துக்கவே இல்லை. 74 for 6. இன்னொரு விக்கெட்டா? அவுட்டுங்க. இன்னொரு விக்கெட்டா காலிங்க.
திருப்பி அதே டெலிவரிங்க. இவர் நிர்மல் வந்து வெறும் சிம்பிளா வச்சிருக்காரு. ஓடி வந்து நான் நேரா கையிலேருந்து பால் அப்படியே விட போறேன், அவங்களே ஏதாவது பண்ணிக்கிட்டோன்னு. 76 for 7.
Mohammed ஒரு மாதிரி வீச பார்த்தாரு. அவுட் சைடு எட்ஜ்ல 18 பாலுக்கு அப்புறம் ஒரு பவுண்டரி வந்திருக்கு.
என்ன ரெக்கவரே ஆல. முகமது ஆஃப் சைட்ல சீவி விட்டுருக்காரு.
லெக் சைட்ல கையில போய் விழுந்திருக்கு, அவுட்.
எப்பா ஒரு ரெக்கார்ட் கிரியேட் பண்ண போறோம் ஏன் இன்னைக்கு. ரெக்கார்டு வந்து சேலம் ஸ்பார்டன்ஸ் கிடையாது, நெல்லை ராயல்ஸ் கிடையாது, நாங்க. ஏன்னா என்னோட ஸ்டின்ட்ல 8 விக்கெட் விழுந்திருக்கு. Sonu Yadav, Salem Spartans 105 for 8.
Aha, of சைட்லயே போயிருக்காரு ஈஸ்வர். சூப்பர் ஷாட், தூக்கி விட்டுருக்காரு. சிக்ஸுங்க. நீங்க காத்து பக்கம் சின்ன எண்ட்ல தூக்கி விட்டா மட்டும் போதும், காத்து மத்ததை பார்த்துக்குவோம். முகமது சரியான சிக்ஸோட முடிச்சிருக்காரு. சரியான ஷாட்டு, ஆனா பெரிய எண்ட் கையில போய் விழும் கேட்ச். சச்சின் ராட்டி இன்னைக்கு எதுவுமே தவறா பண்ண முடியாதுங்க.
யா, கொஞ்சம் மிடில் ஆஃப் the bad பக்கத்துல இருந்து தான் வந்திருக்கு. But unfortunately against the wind and Sachin Rathi இன்னைக்கு அவர் நாலுங்க. சோனு யாதவோட ரெண்டாவது விக்கெட் 121 for 9. Ishwar 8க்கு அவுட். ஹைட்டா மூக்கு மேல ராஜா.
Just miss. Okay, super last over. 5-5 run தான் கொடுத்தாரு Sonu Yadav. But KB Arun Karthik and boys in orange 126ல defend restrict பண்ணிருக்காங்க சேலம். பிரில்லியன்ட் பெர்ஃபார்மன்ஸ் NRK கிட்டேந்து. 127 அடிச்சா வின்னு.
அட மொத பாலே செம சாத்து சாத்திருக்காரு சந்தோஷ். என்ன ஸ்டைலிஷ் ஷாட். எடுத்த உடனே ஸ்ரீராம் 4 அடிச்சிருக்காரு. எப்பா இது அதை விட பிரமாதமான ஷாட். எங்கெங்க இருந்தாரு இவ்வளவு நேரம்?
ஒரு ரெண்டு நீங்க, ஆனா இது மூணாவது அடி. இது அதை விட பெரிய அடி. இது ஷெரான் பிளை சூப்பர் 6 கிரவுண்ட விட்டு வெளியில. என்ன மாதிரி ஷாட்டுங்க இது, எப்பா! இவரையும் முதல் பால் பவுண்டரி அடிச்சிருக்காரு சந்தோஷ். எடுத்த உடனே கொஞ்சம் சுமாரான பால் கால்ல போட்டாரு முகமது. இந்த தடவை மிட் ஆஃப் தலைக்கு மேல 2 பவுன்ஸ்ல 4 போயிருக்கு. இன்னொரு ஸ்ரீராம் 4 வந்தாச்சு. ஸ்ரீராம் இன்ஸ்டன்ட் கோல்ட் லோன் மாதிரி பேட்ல பட்டோன்னே தெரியுது இதெல்லாம் பவுண்டரிக்கு தான் பறக்கும்னு. இன்னொரு பவுண்டரி வரப்போகுது. கொஞ்சம் அதிகமா எகிரின மாதிரி இருந்துச்சு பந்து, பட் பெருசா எந்த பாதிப்பும் இல்ல. இன்னொரு பவுண்டரி அள்ளிட்டு போறாரு. இந்த தடவை லெக் சைடு மறுபடியும் காத்தடிக்கிற பக்கம் தான். இன்னொரு ஷெரான் பிளை சூப்பர் 6. சட்டு புட்டுன்னு முடிச்சிடுவா படையப்பான்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க போல இவரை. 6 மட்டும் இல்ல, பவர் மட்டும் இல்ல, கிளாஸாவும் ஆட முடியும்னு செம்ம ஷாட் ஆடி இருக்காரு. சில்கி ஷாட். 22 ரன் ஓவரா மாறி இருக்கு. 37க்கு சைபர். ரொம்ப கிராஸ் ஆடிட்டாரு. அம்பையர் ராஜேஷ் கண்ணன் கொடுத்தாச்சு, அவுட் கொடுத்து விட்டார். ஐஓபி டிஆர்எஸ் எடுக்கின்றார் instant Ajitesh.
Here it comes. Pitching in line. Impact in line, wickets umpire's call. Original decision is out. Stay with
முதல் விக்கெட் இங்க விழுந்திருக்கு. அஜிதேஷ் ரிவ்யூவையும் சாப்பிட்டு போறாரு வெளியில. அஜிதேஷ் 3 ரனுக்கு அவுட். 42க்கு 1 நெல்லை.
அச்சாருங்க, அண்டர் the பால் போயிட்டு சிக்ஸா எங்கேயோ போயிருக்குங்க. 50 அப் ஷரான் பிளை சூப்பர் 6 யானையின் பலம் போல. பவுண்டரி பியூட்டிஃபுல்லா வந்து பாலை வர விட்டு லேட்டா ஆடினாரு. பிரமாதமான ஒரு ஷாட். சந்தோஷ் பேஸ் மட்டும் கிடையாது.
What a shot! What a shot! சரியான 50. TNPL ஹிஸ்டரியில செகண்ட் ஃபாஸ்டஸ்ட் 50. 18 பந்துகள்ல மட்டுமே வந்திருக்கு. 8 4 2 6 கலக்கியிருக்காரு இன்னைக்கு.
நிறுத்த மாட்டாருங்க. திருப்பி இறங்கி வந்து இந்த வாட்டி எக்ஸ்ட்ரா கவர்ல. அம்மாடி அம்மா பொலையா சந்தோஷ், எங்கயா இருந்த இவ்வளவு நாளா? என்ன ஒரு இன்னிங்ஸ் ஆடின்னு இருக்காருயா இங்க. Sheer talent in display.
63 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எங்கேயோ போய் விழுது 6. ஷார்ட் பாலை ஏர்லியா பிக் பண்றது அவருடைய ஃபேவரட் ஷாட்டா இருக்குது.
பாரியா யோ, டச்சு வச்சிருக்காருயா இவரு. எப்பா 6 4 நேரா பார்த்தோம், புல்லு பார்த்தோம், கிரௌடுல பார்த்தோம்.
Slower one deceive ஆயிருக்காரு, காத்துல போயிருக்கு, ஃபீல்டர் கீழே விட்டாருங்க. Mohammed out of everybody, safe hands, experience cricketer.
Slow ball long off மேலே அடிக்க முயற்சி, பட் ஹைட்டு தான் ஜாஸ்தி, டிஸ்டன்ஸ் இருக்குல்ல. முகமது வந்தார், நல்ல ஜட்ஜ் பண்ணார், கரெக்டாக பால் கீழே வந்தாச்சு. பட் அதுக்கப்புறம் ஹார்ட் ஹேண்ட்ஸ், அதனால பால் அப்படியே கொப்பளிச்சிக்கிச்சு கையிலேருந்து.
யூஸ்வலாக பிடிச்சிருவார் சார் இவர். பட் இங்கே ஒரு வேக்கப் கால் வந்திருக்கு. ஆஹா, அவுட்டு, இது அவுட்டு. சரியா கிரவுண்ட் பண்ணல பேட்டை, பார்த்த வரைக்கும் அப்படிதான் தெரிஞ்சது. சந்தோஷ் குமரன் அவுட்டா இல்லையா பார்ப்போம்.
Copied. TV umpire to director, we have an umpire's review for run out at the bowler's end. Can you give me the best side-on angle, please? Yeah, thank you, director. Satisfied the bat is short of the popping crease when the wicket is put on from direct hit. I'm ready with my decision for the big screen.
சிவப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. நல்லா ஆடினார்ப்பா Santhosh Kumaran, outstanding knock. But அங்கே ரன்னிங்ல இன்னும் கொஞ்சம் உஷாரா இருந்திருந்தா கிரவுண்ட் பண்ணிருக்கலாம். நெவர்தலெஸ் சரியான இன்னிங்ஸ், இம்பாக்ட் பிளேயரா வந்தாரு. 36 பந்துகள்ல 73, 96 for 2 நெல்லை. 6 பட்ட உடனே தெரிஞ்சிச்சு. நிர்மல் குமார் கடைசியா இவர் பேட்லேருந்து ஒரு 6 பாக்குறோம். ரொம்ப நேரம் கழிச்சு ஃபர்ஸ்ட் அடிச்சாரு ராயல் ஷாவை. ஷாட், எஸ், பவுண்டரி. பேஸ் கொடுத்தாரு பொய்யா மொழி, சூப்பரா சீவி விட்டாரு.
4 4 4. எஸ், வந்து விட்டது இந்த பவுண்டரி. அறிகுறி தெரிகிறது. இந்த தடவை ஆஃப் சைட்ல ஃபீல்டர் வராரங்க, விட்டு விட்டார்.
வேகத்தை பந்திலிருந்து எடுத்திருக்கிறார். பேட்டின் வெளி முனை. ஃபீல்டர் யாருன்னு தெரியல, பட் கேட்சை தவற விட்டுருக்காரு.
பிடிச்சிருவாரா? இல்ல, பவுண்டரி. அப்பா வசூல் ராஜா தொல்லை இனி இந்த காலேஜுக்கு இல்லைன்னு எங்க பாலாஜி சொல்லுவாரே. வின்னிங் ஷாட் இதுதான். சூப்பர் சிக்ஸ் அடிச்சிருக்கார் ரித்திக் ஈஸ்வரன். ஸ்டாண்ட் எல்லாம் தாண்டி போய் விழுந்திருக்கு. மிகப்பெரிய வெற்றி, பிரம்மாண்டமான வெற்றி கிடைச்சிருக்கு நெல்லை ராயல் கிங்ஸுக்கு. போட்டி சுருக்கம் 126 SKM Salem Spartans. Hari Nishan நல்லா பேட்டிங் ஆடினார் 50. Sachin Rathi dream bowling 5 for 17 அவருக்கு முதல் 5 for TNPL. Nellai Royal Kings 130, Santhosh 73.